மனிதன் அறிவை பயன்படுத்த பயன்படுத்த, மனதை பயன்படுத்த பயன்படுத்த இக வாழ்வினுடைய நுட்பம் மட்டும்தான் அந்த மனிதனுக்கு தெரிய வருமே தவிர பரவாழ்வினுடைய முக்கியத்துவம் தெரிய வராது. இது நான் சொல்லவில்லை, திருமூலர் சொல்லுகிறார்.
ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலர் திருமந்திரத்திலே நான்காவது தந்திரத்திலே ஏழாவது பிரிவிலே பூரண சக்தி என்கின்ற பகுதியிலே ஒரு பாடல்.
ஆணையமாய் வரும் தாதுள் இருந்தவர் மானயமாய மனத்தை ஒருக்கி பின் பானையமாய் பரத்தை அறிந்தவின் தானயமாய தனாதனன் தானே. ஒரு சிறப்பான பாடல்ல இது ஒரு பாடல். ஆணையமாய் வரும் தாதுள் இருந்தவர். இறை நிலையோடு கலத்தல் என்பதற்கு எது தடையாக இருப்பது என்றால் ஆணையமாய் வரும், ஆணையம்னா திரோதான சக்தி. இதெல்லாம் வந்து இயல்பாகவே உலகத்துல பிறந்த எல்லா ஆன்மாக்களுக்குமே இருக்கும். பயங்கிறது இருக்கும், ஆசை என்பது இருக்கும், கோபம் என்பது இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு இயற்கை. இது திரோதான சக்தி அப்படின்னு சொல்றது. எதனால வருது அப்படின்னா, நம்மளுக்கு இந்த இந்த உலகியல் பொருளின் மீது ஏற்படுகின்ற பற்றுதலின் காரணமாக தான் வருது. அது ஆலயம் ஆய் வரும் தாதுள் இருந்தவர் அது என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பற்றுதலை நீக்கி அந்த பற்றற்ற ஒரு தன்மையை உண்டாக்கும் பொழுதுதான் அடுத்து ஒரு நல்ல நிலை உண்டாகிறது. என்ன சொல்றாருன்னா, மான மானயமாய் மனதை ஒருக்கி. அப்ப அந்த மனசு அப்படிங்கிற மனசை வந்து ஒரு மனிதன் வந்து எந்த அளவுக்கு மனதை பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பயம் அதிகமா போகும். நான் பல தடவை சொல்லியிருக்கோம், ஒரு மனிதனுக்கு பயம் அதிகமா இருக்கு அப்படின்னா ஒரு பதினஞ்சு வயசு இளைஞனுக்கு வந்து மனசை பயன்படுத்துறது கம்மி. அதனால அவனுக்கிட்ட ஒரு பைக்கே ஒரு வண்டியை ஓட்ட தெரிஞ்சு கொடுத்தோம்னா தொண்ணூறு நூறு கிலோமீட்டர் நூத்தி இருபது கிலோமீட்டர் இளங்கன்று பயம் அறியாதுன்னு ஒரு பழமொழி சொல்றாங்களே, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க மனதை கொஞ்சமா தான் பயன்படுத்துறாங்க. ஆனா இதே எழுபது வயசு எண்பது வயசுல அவங்க வாழ்க்கையில மனதை அதிகமாக பயன்படுத்தும் பொழுது பயம் என்பது அதிகமாக வந்துவிடும். இப்ப இந்த மனசை பயன்படுத்துகிற விதத்தில் தான் ஒரு ஞானிக்கும் ஒரு சாதாரண மனிதர்களுக்கும் வித்தியாசம் வருது. அதனாலதான் அறிவு அறிவு என்று அரற்றும் உலகம். அறிவு அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு நீங்க மனசை பயன்படுத்த மனசை பயன்படுத்துறோம்னா நீங்க அறிவாளி.
இப்ப திரோதான சக்தி என்பது ஒன்று இருக்கிறது வரலையும் நாம் மனதை அதிகமாக பயன்படுத்துவோம். அனுபவ பொருள் என்பது உலகில் அதிகமாக இருக்கும்போது அந்த பரத்தை நாம் அறிய முடியாது, இகத்தை மட்டும்தான் அறிய முடியும். இக வாழ்க்கையை மட்டும்தான் ஒரு மனிதன் அறிவை பயன்படுத்த பயன்படுத்த மனதை பயன்படுத்த பயன்படுத்த இக வாழ்வினுடைய நுட்பம் மட்டும்தான் அந்த மனிதனுக்கு தெரிய வருமே தவிர பரவாழ்வினுடைய முக்கியத்துவம் தெரிய வராது. இது நான் சொல்லவில்லை, திருமூலர் சொல்லுகிறார். ஆணையமாய் வரும் தாதுள் இருந்தவர் மானையமாய மாய மனத்தை ஒருக்கி, மாய மனம் மாய்ந்து உலகியலில் மாய்ந்து கொண்டிருக்கிற மனதை ஒருக்கி பின் பானயமாய் பானயமாய பரத்தை அறிந்த பின், பானயம் அப்படின்னா பால் நயம்னு ரெண்டா பிரிச்சுக்கணும். பால் அப்படின்னாக்க உலகியல் செல்லாத மனது வந்து க மனம் கெட்டு போய் இறந்த மனம் அப்படிம்பாங்க. மனம் இறந்து போச்சு அப்படிம்பாங்க. மனம் இறந்து போச்சுன்னா செத்து போச்சு அப்படின்னு அர்த்தம் இல்ல, அது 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 ஒடுங்கிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி பானயமாய பரத்தை அறிந்த பின் தானயமாய தனாதனன் தானே. கடைசியில என்ன நடக்குது இதுல அடிப்படையா தெரிய தெளிவா சொல்லுகிறார். சிவம் அங்கே அருளாட்சி செய்கிறது. அதுதான் தான் அயம், தான் அவனாக தானயம் அப்படிங்கிறார். இங்க வந்து அடுக்கு மொழியில சொல்றாரு பாருங்க. மானயம் ஆனயம் மானயம் பானயம் தானயம். தான் தானயமாய தன்னாதனன், தன்னுடையவனாக இருக்கின்ற இந்த உடம்பையும் மனதையும் ஆன்மாவையும் அவன் மயமாக ஆக்கி கொள்கிறார். இப்ப அடிப்படையில அந்த உயிர்கள் உலகியலை சார்ந்து இருக்கிறது, திரோதான சக்தியை சார்ந்து இருக்கிறது. அப்படி உலகியல் உலகியலை சார்ந்து இருக்கும் பொழுது உலகியல் இன்பங்களை துய்ப்பதிலேயே மனம் முழுமையாக ஈடுபடுகிறது. அப்ப அந்த மனசு வந்து எந்த அளவுக்கு, இப்ப நீங்க வந்து ஒரு மனிதன் வந்து இந்த அளவுக்கு உலகியல வந்து அவன் பயன், இப்ப சாதாரண மனிதன், அதாவது வந்து ஒரு ஏழை, அதிகமா பணத்தை பயன்படுத்தாதவனுக்கு இந்த உயிர் மேல இருக்கிற பயம்ங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அவங்க வந்து எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான், செத்து போறதை பத்திலாம் கவலைப்பட மாட்டான். ஆனா நீங்க நூறு கோடி ரூபாய் இரநூறு கோடி ரூபாய் நல்லா அனுபவிச்சு இந்த உலகியல வாழ்க்கையில நல்லா அனுபவிச்சவங்களுக்கெல்லாம் பயம், இதெல்லாம் விட்டுட்டு போறோமே அப்படின்னு. அதனால அற ஆண்டியை விட அரசனுக்கு தான் உயிர் மேல பயம் அதிகமா இருக்கும்.
எந்த அளவுக்கு நீங்க உலகியல்ல வந்து வசதியாகவும் எந்த அளவுக்கு நீங்க வந்து செல்வாக்கோடு இருக்கிறீங்களோ அப் அந்த அளவுக்கு பயம் என்பது கூடிக்கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னா அது ஆன்மாவினுடைய அது சுயத்தன்மை. பயம் என்பதும் கோபம் என்பதும் காமம் என்பதும் இயல்பாகவே இந்த உயிர்த்தன்மை அது வந்து. அப்ப அதை வந்து திருமூலர் என்ன பண்றாரு, அதை ஒடுக்கி அந்த திரோதான சக்தியிலிருந்து நீங்க வந்து பற்றற்ற தன்மைக்கு நீங்க போகும் பொழுது, பல பேர் நினைக்கலாம் வந்து ஏன் வந்து இந்த உலகியலை விட்டு வெளியேற சொல்றாங்க, மாற்று மதத்துல எல்லாம் இறைவன் வந்து நீங்க உலகியல் பொருளை நல்லா அனுபவி, அனுபவிக்கிறது தான் நீ பிறந்த, படைத்தான் படைத்ததெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க அப்படின்னு ஒரு கிரு ஒரு கிறிஸ்தவர் நம்மள்கிட்ட இருப்பார். ஏன் வந்து நீங்க அதை அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அந்த அது மேல பற்று வரக்கூடாது, இது மேல ஆசை வரக்கூடாது, இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க. உலகத்துல பிறந்தா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போக வேண்டியதானே அப்படிம்பாரு. அவருடைய பார்வையில, ஏன்னா எங்க மதம் எல்லாம் என்ன சொல்லுது, நல்ல அனுபவி, இறைவன் தான் இதெல்லாம் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் நீங்க அனுபவிக்கிறது தான் கொடுத்துருக்காரு. அந்த தண்ணி அடிக்கிறதுனா தண்ணியெல்லாம் கண்டுபிடிச்சது யாரு, இறைவன் தானே. அப்படியே இல்லைன்னா இந்த இந்த த இந்த சாராயத்தையே வந்து கிடைக்கா கிடைக்காத மனித சமூகத்துக்கு சமூகத்துக்கு கிடைக்காமலே ஆக்கியிருக்கலாம்ல இறைவன் நினைச்சிருந்தா. ஏன் மனிதர்கள் சாப்பிட்டு கெட்டு நாசமா போயிடுவான் அப்படின்னு நினைச்சிருந்தா அவரே நிறுத்தி இருக்கலாமே. இப்படியெல்லாம் வாதம் செய்யறவங்களாம் இருக்காங்க. இறைவன் நமக்கு வந்து இதெல்லாம் உலகில நல்லா அனுபவிக்கிறதுக்காக வேண்டி தானே எல்லாத்தையும் படைச்சு வச்சிருக்காரு. அவர் படைச்சது தானே நம்ம அனுபவிக்கிறோம், அவர் படைக்காததை நம்ம அனுபவிக்கலையே. இப்படி வாதம் செய்பவர்கள்லாம் உண்டு. ஆனா இங்க என்ன அடிப்படையிலன்னா, நீங்க அந்த வழியில நீங்க போனீங்க அப்படின்னா, இந்த உலகத்துல மாம்பழத்தை படைத்தார் சாப்பிடுவதற்காகத்தான் அப்படின்னா அது ஒண்ணு ஆன்மீகவாதிகளோ சித்தர்களோ ஞானிகளோ அதெல்லாம் மறுக்கல. நீங்க சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா சாப்பிட்டு ஆகுங்க. நீங்க சாப்பிட சாப்பிட என்ன ஆகும் அப்படின்னா, கடைசியில உங்களுக்குள்ள மனதை நீங்க அதிகமா பயன்படுத்த பயன்படுத்த மரண பயம் என்பது வந்துவிடும். இந்த முடிவுல வந்து ரொம்ப சோகமாக வந்துவிடும். இதுல போனீங்கன்னா இதுதான் முடிவு. அப்ப அதை சித்தர்கள் ஞானிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுல வந்து இவ்வளவு பெரிய இடையூறுகள் இருக்கு, நோய் வந்துடும், உலகியல் பொருளை நிறைய அனுபவிக்க அனுபவிக்க உடம்பு கெட்டு போயிடும் சீக்கிரமா, அது மாதிரி மனசு கெட்டு போயிடும், அது மாதிரி பயங்கிறது நிறையா வந்துடும், அது மாதிரி வய வயதாக ஆக நம்ம த உடம்பு அனுபவிக்க முடியலைங்கிறப்ப தனிமைப்படுவோம். அப்ப இது எல்லாமே ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். அதற்காகத்தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகியலை வந்து நீங்க வந்து அதாவது நீங்க சுத்தமா நீங்க அதை வந்து எதையுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இல்லை. அதாவது நீங்க அதுக்கு அடிமையாகாத அளவுக்கு நீங்கள் வந்து அதை வந்து அந்த ஒரு பற்றற்ற தன்மைங்கிறது கட்டாயம் வந்துதான் தீரணும். உங்களுக்கு வரல அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு பயம் வந்து தான் தீரும். அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க அனுபவிக்க அனுபவிக்க இது வந்தே தீரும். சித்தர்கள் ஞானிகள்லாம் நீங்க இதை இதை செய்யக்கூடாதுன்னா சொல்லலை. இதை செஞ்சீங்கன்னா இந்த பலன் வரும், இதை செஞ்சீங்கன்னா இந்த பலன் வரும். அப்ப எந்த அளவுக்கு நீங்க அறிவை பயன்படுத்துகிறீர்களோ, எந்த அளவுக்கு நீங்க மனதை பயன்படுத்துகிறீர்களோ, எந்த அளவுக்கு உலக பொருள்களை நீங்க பயன்படுத்துகிறீர்களோ, அப்ப மனதுல பயம் வந்துடும். மனதுல பயம் வந்துச்சுன்னா நீங்க தவம் செய்ய, அப்ப இறைநிலையை நோக்கி நீங்க போகவே மாட்டீங்க, போகவே முடியாது. அதைத்தான் அவர் வந்து திருமூலர் ரொம்ப அதை முதல்ல அந்த திரோதான சக்தியிலிருந்து விலகி மனதை ஒருக்கி பின் பானயமாய பரத்தை அறிந்த பின், இந்த பரம்பொருள் அதை அறிந்த பின் தானயமாய தனாதனம் தானே இறைவன் தன்னக தன்னகமாக்கி கொள்கிறார். அப்புறம் அவர்களுக்கு எந்த ஒரு விதமான துன்பமும் இல்லாத பிறவி துன்பம், பிறவி பெருங்கடல் நீந்துதல், பிறவி பெருங்க பெருங்கடலை நீந்துதல் அப்படின்னா எவ்வளவு கஷ்டம். உலகில் வந்து உழன்றீங்க அப்படின்னா நீந்தி கொண்டே இருக்கணும். அப்ப நீந்து கொண்டே இருக்கும் பொழுது அதுல நாம் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு அது மிகப்பெரிய மன உளைச்சலை உண்டாக்கும். அதற்காக தான் சித்தர்கள் ஞானிகள் இதை நீங்க வந்து உலகில வந்து அளவோடு நீங்க பயன்படுத்துங்க, அளவுக்கு அதிகமா நீங்க போயிடாதீங்க, பற்றற்ற தன்மையில இருங்க. இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனதுல பயம் இருக்காது. இல்லைன்னா இருந்து இது இந்த வழியில போனீங்கன்னா இந்த வழி தான் அப்போ நீங்க அதை அனுபவிச்சுதான் ஆகணும். உப்பை தின்னியா தண்ணி தண்ணியை குடிச்சுதான் ஆகணும். உப்பை தின்னாலும் தண்ணியை குடிச்சுதான் ஆகணும். அதெல்லாம் அதை தான் சொல்லுகிறாரு இங்கே. இங்க அடிப்படை இறைத்தன்மை ஆவதற்கு எது காரணமாக இருப்பது என்றால், ஆணயமாய் வரும் தாதுள் இருந்தவர் மானயமாய மனத்தை ஒடுக்கியதனால் வருகிறது. இப்போ மனதை ஒடுக்க வேண்டும் என்றால் நீங்க உலகில நீங்க துவக்கி எரிஞ்சுதான் ஆகணும். ம நான் உலகிலேயும் நல்லா அனுபவிப்பேன், மனதையும் நான் நல்லா ஒடுக்குவேன் அப்படின்னா இது நடக்கிற காரியம் கிடையாது. நீங்கள் வேணாலும் ச இதாக பேசிக்கலாம், அதை அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம், எப்படியும் பண்ண முடியாது. எந்த அளவுக்கு நீங்க உலக பொருளை பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பயம் வந்துடும். எந்த அளவுக்கு உங்களுக்கு பயம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க ஆன்மீகத்துல போக போகவே முடியாது. இதுதான் ரகசியம். இது வெளிப்படையான உண்மைதான். இது யாராக இருந்தாலும் சரி. நீங்க உலகத்துக்கு வந்து நீங்க பெரிய ஆளுன்னு காட்டிக்கலாம், நீங்க பெரிய அறிவாளின்னு காட்டிக்கலாம். ஆனா நான் வந்து நான் அறிவிலும் சிறந்தவன், நான் தவத்திலும் சிறந்தவன் அப்படின்னு வேணா நீங்க சொல்லிக்கலாமே தவிர அது நடக்காது. நீங்க அறி அறிவில் சிறந்தவன் அப்படின்னா நீங்க அறிவில சிறந்ததா இருக்கலாமே தவிர மனதை ஒடுக்க முடியாது. மனதை ஒடிய அறிவில் சிறந்தவர்கள் யாரும் மனதை ஒடுக்க முடியவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க.
சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களால வந்து மனதை ஒடுக்கி நிர்மூலமாக படுத்த முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க தான் அறிவே பயன்படுத்துறாங்களே. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பயன்படுகிற ஒரு பொருள், நீங்க பணத்தை ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அவருக்கு மனசார நீங்க அந்த ஒரு கோடி ரூபாய் தூக்கி எறிய முடியுமா? அனுபவிக்க தானே நினைப்பீங்க. அப்ப மனசை வச்சு மனதை பயன்படுத்தி தான் நீங்க வந்து அறிவாளியா ஆகுறீங்க. அப்ப மனதை பயன்படுத்தி நீங்க அறிவாளி ஆகும்போது எனக்கு மனசே வேண்டாம் நான் தூக்கி எறிகிறேன் அப்படின்னா அது ஒரு முரண்பாடு. ஆகவே நீங்கள் வந்து இறைநிலை அடைய வேண்டும் என்றால் மனதை ஒடுக்க வேண்டும். மனதை ஒடுக்கினால்தான் பரம் என்பது உங்களால் உணர்த்தப்படும். பரம் என்பது உணர்த்தப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து இறைநிலை அடைவீங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, நீங்க உலகியல் பொருள்களை துச்சமாக கருதி நீங்க துறந்தால் மட்டும்தான் மனம் ஒடுங்கும். மனம் ஒடுங்கினால்தான் பரத்தை பார்க்க முடியும். பரத்தை பார்த்தால்தான் இறைநிலை அடைய முடியும். இந்த பாடல்ல தெளிவாக சொல்லிவிட்டார். இதுதான் பூரண சக்தி அப்படின்னே இதுக்கு வந்து ஒரு திருமூலர் பேர் வைக்கிறார். ஆணையமாய் வரும் தாதுள் இருந்தவர் மானையமாய மனத்தை ஒருக்கி பின் பானையமாய் பரத்தை அறிந்த பின் தானயமாய தனாதனன் தானே என்கிறதுதான் அந்த திருமந்திரம். இது நாம் இதுல இருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்க, இந்த அளவுக்கு நம்மளுக்கு உலகப் பொருளை நம்ம அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பயம் என்பது வரும். எந்த அளவுக்கு நம்ம அறிவை வந்து வளர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மனதை ஒடுக்க முடியாது. அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். எந்த அளவுக்கு நீங்க அறிவாளியா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க மனதுல நீங்க ஒடுக்குற வேலையில நீங்க ஒரு கோழை தான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நான் அறிவாளியாகவும் இருப்பேன் மனதை ஒடுக்கியும் இருப்பேன் அப்படிங்கிறதுக்கு இது வாய்ப்பே கிடையாது. அதான் சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே அப்படின்னு சொல்லற, சும்மா இரு சொல்லற அப்படிங்கிறாரு. அப்ப சொல்ல அருந்து போற நிலை அப்படின்னா என்ன? நீங்க எந்த அளவுக்கு அறிவை நீங்கள் போய் எந்த தான் இருந்தாலும் சரி, எவ்வளவுக்கு எவ்வளவு மேதாவியா ஒருத்தர் இருக்காரோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் அறிவாளியா இருக்காரோ, அவரால் கட்டாயமா மனதை ஒடியா ஒடுக்க முடியாது. அது நான் திட்டவட்டமா சொல்லுவோம். நான் நான் வந்து நான் பெரிய அறிவிலும் ரொம்ப பெரிய ஆளு, நான் வந்து மன அதை ஒடுக்கிறதுலயும் பெரிய ஆளு அப்படின்னு இந்த உலகத்துல யாரும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இது ரெண்டும் ரெண்டு துருவத்துல ரெண்டு, இது வட துருவம்னா இது தென் துருவம். அறிவை பயன்படுத்துவது என்பது வட துருவம் அப்படின்னா, தமிழ் அந்த மனதை ஒடுக்குதல் என்பது தென் துருவம். இது ரெண்டு துருவமும் என்னைக்கும் ஒன்று சேராது. இது ரெண்டையுமே நீங்க இணைக்க முடியாது. அதுதான் அருளாளர்கள் ஞானிகள் கண்ட உண்மை. அதுதான் சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லுவார்.
அந்த அளவுக்கு நீங்க வந்து ம- மனதினுடைய காயங்கள் இல்லாம இருக்கணும், மனதினுடைய இது இல்லாம இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் இந்த மாதிரி உலகப் பொருள்களை துய்ப்பதை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் நிச்சயமாக அந்த இறைநிலை என்பதை நீங்கள் அடையலாம் என்பதுதான் இந்த பாடல். இதன் பேரில் இருக்கிற உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம்.